என் மெசேஜ் போட்டு இருக்கேன் அக்கா உங்களுக்கு. ரைட், ஓகே மோனிகா, நான் பார்க்கிறேன். லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்கலாம். ரோலெக்ஸ் அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இப்போ காஃபி குடிக்கிறேன் ரோலெக்ஸ், நீங்க குடிச்சிட்டீங்களா? பாய் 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 ஜுபாரி, bye bye, thank you so much. நீங்க என்னுடைய லைவுக்கு வந்ததுக்கு. உங்களுக்கு தமிழ் விளங்கான்னு நினைக்கிறேன், இருந்தாலும் எனக்கு இங்கிலீஷ் வரல. ரோலெக்ஸ் அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து ஸ்ரீலங்கா. பாய் சுபைர். என்னது சாட்டர்டே கேம்ஸ் கேம்ஸா? ஸ்ரீ கொஞ்சம் கவனிங்கப்பா, அது ஏதோ ஒரு தெலுங்கு போல இருக்குது. நிறைய தெலுங்கு போடுறாங்க, எனக்கு தெலுங்கு தெரியாது. சரவணா நன்றி, உங்களுடைய ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Saravana. Okay, good night, good night Subair. ரொம்ப thank you so much Subair. Sathish, படைத்தான் இறைவன் உனையே மலைத்தான் உடனே, படைத்தான் இறைவன் உனையே மலைத்தான் உடனே அவனே, அந்த பாட்டு தானே நானும் கவிதையோடு நினைச்சேன். Saravana, I love you, love you so much Saravana. நல்லா பாட்டு காப்பி பண்றீங்க சதீஷ். ரோலெக்ஸ் ஓகே அக்கா, bye bye, take care Rolex. Sri தெரியலையே Sri Saravana, thank you so much Saravana உங்களுடைய புக்கு. குமார், நரேஷ், நரேஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நரேஷ். கார்த்திக், முதல் முறை உங்கள் லைவ் பார்க்கிறேன், லைக் போட்டாச்சு. ரொம்ப நன்றி கார்த்திக் டோன். உங்களையும் என்னுடைய லைவுக்கு வருக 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 என அன்புடன் வரவேற்கிறேன். ஓகேவா? மோனிகா, என்னக்கா சாப்பிட்டீங்க? சோறும் கறியும் தான் மோனிகா. ஆஹ் அக்கா நான் மெசேஜ் பண்ணா மட்டும் இன்ஸ்டால ரிப்ளை பண்ணுங்க, ஃபோன் வந்து வேற உங்களோடது கொடுத்து விடுவேன். ஓகே அம்மாவோட சொன்னா. ஓகே ஓகே மோனி, நீங்க மெசேஜ் பண்ணா மட்டும் பண்றேன். ஓகேவா? அப்ப நான் இன்னைக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணணுமா வேணாம்? அது அதையும் சொல்லிருங்க. தமிழ் அக்கா, உங்களோட வாழ்க்கை சம்பவங்களை நான் ஸ்டோரியாக எழுத போறேன். எழுதுங்க, சத்தியமா எழுதுங்க. சூப்பர் ஸ்டோரி, என்னுடைய வாழ்க்கை சூப்பர் ஸ்டோரி. சரவணா, ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் அழைத்தது, எனக்காக அழ வேண்டாம். சதீஷ் ஹாய். ஆனா ஆனா இன்னைக்கு குளிச்சுட்டு வந்திருக்காங்க. சதீஷ் முழுமையாக பாடுங்க. எனக்கு அந்த பாட்டு முழுமையாக, நீங்க போட்ட பாட்டா? அந்த பாட்டு முழுமையாக என்னன்னு சொல்றது, அது ஐயோ அதை திருப்பி போடுங்கப்பா, மேல போயிடுச்சு எங்கேயோ, திருப்பி போட்டு விடுங்க பாடுறேன். ஆஹ் அப்துல் மண்டையில இருக்கிற கொண்டையே நன்றாக மறக்கவே மாட்டோம். அது பழகிட்டு இல்லையா உங்களுக்கு? நான் எங்க போனாலும் நீங்க என்ன மதிச்சிருவீங்கப்பா எல்லாருமே. ரவி வணக்கம் ரவி.
உங்க ஆளு வந்துட்டு போயிட்டாங்க ரவி, நீங்க இல்லைன்னு இப்படியா லேட்டா வருது? Prakash hi sis, hi hi Prakash, எப்படி இருக்கீங்க? கிரேசி பாய்ஸ் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பாய்ஸ், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ ரேகா என்ன சட்டுன்னு games says your teeth is very nice and tells you to bite someone near you. ஏப்பா என் பல்லு மேலேயும் மூக்கு மேலேயும் கண் வைக்கிறீங்க? காரா அக்கா உங்க பியூட்டி சீக்ரெட் என்ன? சீக்ரெட் எல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்கேன். ஆஹ் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலையா? நான் அடிக்கடி யூஸ் பண்ற ஃபேஸ் பேக் எல்லாம் போட்டிருக்கேன், நீங்க பார்க்கல, பாருங்க. ஸோ நான் கடையில ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன், நானே தயாரிச்சு கொள்வேன். Okay Answer hi, good afternoon. However you are from Kuwait? How where from you from? Oh hi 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 Answer, good afternoon. Good afternoon உங்களுக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are you? I am good, I am good. நீங்க ஃப்ரம் குவைட்டா? I am from Sri Lanka. Answer Monica எத்தனை மணிக்கு ரிப்ளை பண்ணுவீங்க? லைவ் முடிய ரிப்ளை பண்றேன். ரவி, நம்ம ராஜா காலை அப்படின்னு இருக்கிறது மோனிகா வந்திருக்காங்க, உங்களை கேட்டாங்க ரவி. மோனிகா உங்களை பத்திரமா பாத்துக்க சொல்லி சொன்னாங்க. ஆஹ் அப்துல், உங்க ஸ்டோரியில உங்க வீட்டுக்காரர் அடிக்கிற சீன் வருமா? வராது. நான் வீட்டுக்காரர் அடிக்கிற சீன் என்ன நிறைய வரும். கார்த்திக், இன்று சண்டே என்ன ஸ்பெஷல்? இதுதான் ஸ்பெஷல், உங்க கூட கதைக்கிறது தான் ஸ்பெஷல் அப்பா, எனக்கு வேற எந்த ஸ்பெஷலும் இல்ல. அலீனா ஹாய். அன்னி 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 ஹாய் அனி, நல்லா இருக்கீங்களா? Hi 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 Aleena Thomas, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஹ் சாப்பிட்டீங்களா? ஸ்ரீ வணக்கம் ரவி. வணக்கம் ரவி. ரவி என்னது ரீடச் ஒன்னு போட்டுருச்சப்பா.